இப்ப 2023 அழிவுக்கு பின்பாக 2024 டிசம்பரிலும் 2025 ஜனவரியிலும் இதை அடியோனுக்கு மீண்டுமாக இதை விட மோசமான அழிவை குறித்து பேசியிருக்கிறாங்க.
After the destruction due to rainfall in the year 2023, God spoke to me again about the destruction due to rainfall in the year 2024 in the month of December and in 2025 in the month of January.
2015இல் நடந்ததை அப்ப வெளிப்படுத்தினாங்க.
In 2015, what will happen at that time it was revealed.
2015க்கு அப்புறம் அடுத்த மழை அழிவை அதே ஆண்டிலே டிசம்பர் மாதம் இந்த அழிவு முடிந்ததற்கு பின்பாக திரும்ப வருகிறதை சொன்னாங்க.
The same year, that is 2015, in the month of December, God again spoke to me about another destruction due to rainfall.
15க்கு அப்புறம் 2023இலே மழையினுடைய அழிவை ஆண்டவர் எனக்கு பார்க்க செய்தாங்க.
2015, it was prophesied, but God made me see this in 2023.
2021 பிப்ரவரி 28 திரும்பவும் மழை வெள்ளத்தை காண்பித்து சேதமடைந்து வாகனங்கள் இழுத்து கொண்டு போகிறதை தேவன் காண்பித்தாங்க. 2021 ஏப்ரல் மாதம் 6ஆம் தேதி தண்ணீர் வெள்ளங்கள் தெருக்களிலே மூழ்கி இருக்கிறதையும் வீடுகள் எல்லாம் தண்ணீருக்குள் கிடக்கிறதையும் காண்பித்தாங்க. 2021 ஜூலை மாதம் 7ஆம் தேதி மழை வெள்ளத்தினால் தண்ணீருடைய அளவு நெஞ்சு அளவிற்கு வந்திருக்கிறதை ஜனங்கள் அதிலே நடக்கிறதை ஆண்டவர் காண்பித்திருக்கிறார். 2021 செப்டம்பர் மாதம் கொஞ்ச நேரம் தாங்க மழை விழுந்திருக்கு. அந்த மழையிலேயே அநேக இடங்கள் என்னது வெள்ளக்காடாக தெரிகிறது. இன்னும் கொஞ்ச நேரம் விழுந்தால் அதிக பாதிப்பு வரும் என்று அந்த காரியத்தை சொல்கிறதை ஆண்டவர் காண்பித்திருக்கிறார். தேவ பிள்ளையே, இப்படிப்பட்ட மழையினுடைய அழிவுகள் வரப்போகிறது.
Children of God, these destruction will happen due to rain.
இது எதனால ஏற்படுகிறது என்றால்,
Why did all this happen?
தேவன் அடியோனுக்கு பூமத்திய ரேகையிலே ஏற்பட்டிருக்கிற உடைந்து காணப்பட்டிருக்கிற ஒரு மாற்றத்தினாலே இப்படிப்பட்ட அழிவுகள் முழு உலகத்திலும் உண்டாகிறது என்று காண்பித்திருக்கிறாங்க.
God showed me in a vision that all these things will happen due to the changes in the equator.
இது தேசமும் பட்டணமும் முழு உலகத்தில் உள்ள குடிகள் தத்தளிப்பதற்கான ஒரு காரியம்.
This is a prophecy which is revealed to show that people, nations, and the whole world will tremble.
இது ஏன் ஆண்டவர் இந்த காரியங்களை வெளிப்படுத்துகிறாங்க?
Why God is revealing such vision?
மத்தேயு 24இல் சொல்லப்பட்டிருக்கிறது, தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள் நிமித்தம் இப்படிப்பட்ட மழையினுடைய நேரங்கள், நாட்கள் இதெல்லாம் குறைக்கப்படுவதற்காக நாம் ஜெபிக்க வேண்டும்.
In Matthew 24, as it is said, these prophecies are revealed only for the elected people to pray and to decrease the time and the destruction of these happenings.